கூலி நாளுக்கு நாள் கூலி படத்தோட அந்த ஃபெஸ்டிவல் மூடு அப்படியே தொடர்ந்துட்டே இருக்குது. கூலி படத்தின் ஃபீவரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அந்த படத்தோட first single, second single, third single மூணையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வைபை கொடுத்துருக்காரு நம்ம ராக் ஸ்டார் anirudh. இதில் இப்போ படத்தோட ஆடியோ லான்ச்சையும் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடக்க போகுது. சென்னை நேரு ஸ்டேடியத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இப்போ இந்த படத்தோட அந்த நல்ல நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள், படத்தோட கதாபாத்திரங்கள், இதை பற்றியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம lokesh kanagaraj ப்ரோமோக்களில் வந்து இன்டர்வியூவில் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சார். ஸோ எங்கு பார்த்தாலும் கூலி, எதிர்பார்த்தாலும் கூலி அப்படிங்கிற நிலைமை இப்போ நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ படம் ரிலீஸுக்கு முன்னாடி வேற லெவலில் வைபாக இருக்கும். இப்போ இந்த படத்தில் மிக மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காங்க நம்ம shrutihaasan. வழக்கமாக lokesh kanagaraj படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு பெருசாக கேரக்டர் இருக்காது, ஃபுல்லாக ஜென்ஸ் மயமாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சா அதில் இருந்து இந்த படம் கொஞ்சம் மாறுபடுது அப்படிங்கிறாங்க. இதை பற்றி நம்ம ஸ்ருதிஹாசனே சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னால், இப்போ இந்த படத்தை நான் ஒர்க் பண்ணும்போது rajini சாரை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கூல் பர்சனாக இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து இவ்வளோ பீக்கில் இருக்க சக்ஸஸ்ஃபுல் கூட பார்த்தீங்கன்னா தன்னை சுற்றி இருக்கவங்கள்ட்ட வந்து எப்படிலாம் வந்து கனிவாக பேசணும், அவங்கள எப்படி கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப கைவந்த கலையாக இருக்குது. அவர் கூட பேசிகிட்டு இருந்தாவே ஜாலியாக தான் இருக்கும், நேரம் போகிறதே தெரியாது அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தவங்க இப்போது லோகேஷோட மேட்ரு வந்துங்க. என்னென்னா இந்த படம் ஒரு இளைஞர்களுக்கான பாய்ஸ்க்கான டெஸ்டோஸ்டிரோன் ஹெவி சினிமான்னு சொல்லப்படுற அந்த கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸே படம் முழுக்கிறதா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் இருக்க போகுது. இதில் என்னோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நிறைய பெண்களே கனெக்ட் பண்ணிக்குவாங்க, அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான கேரக்டர். இந்த படத்தில் என்னுடைய பெயர் பிரீத்தி. இந்த படத்தில் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க நான் super star rajini சாருக்க பொண்ணாக நடிக்கிறேன்னு. இல்லை, இந்த படத்தில் நான் sathyaraj சாரோட பொண்ணாக தான் நடிக்கிறேன் அப்படின்னு பல ரகசியங்களை போட்டு உடைத்து விட்டார் shrutihaasan. ஸோ பொறுத்தது பார்ப்போம். lokesh படத்தில் shrutihaasan மாதிரியான ஒரு ஹீரோயின் நடிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்ட்ராங்கான கேரக்டர் கொடுத்துருப்பாரு அப்படின்னு.